அஞ்சலி இருந்துட்டு இப்போது நைட்டோட நைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரத்தை மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சாமி ரூமுக்கு போயிட்டு அந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிட்டு இருக்கா. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி பார்க்கறது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லி இப்போது இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடித்து வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் வந்து ரெடி பண்ண அந்த ஒரு பத்திரத்தை நீ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக மாற்றி இப்போது உன் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கிற மாதிரி வந்து இதில் ரெடி பண்ணி வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை அடி அடி அடித்து வெளுத்து கட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு தெளிவாக புரிய வச்சுட்டு இருந்தாங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாத, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீ நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருபத்தஞ்சாயிரரூபா போனதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, நீங்கள் எப்படியோ தப்பிச்சு வந்தாங்களே அதுவே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு அந்த பத்திரத்தை எப்படியாச்சும் மாற்றி ஆகணும், இல்லைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துட்டு இந்த சொத்தில் பாதி சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பேருக்கு எழுதி வச்சுருவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இந்த ஒரு பிளானை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பண்ண ஆரம்பிச்சிடறேன். அதாவது நம்ம ஜானகி இருந்துட்டு கார்த்திக் நீ ந ரொம்ப நல்ல ஐடியா பண்ணியிருக்க, காலையில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கௌதம் கிட்ட சைன் வாங்கிட்டு வந்துடலாம், எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவனை சம்மதிக்க வச்சிடலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரம் சமய அதாவது அந்த சாமி ரூம்லேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அஞ்சலிக்கு ரொம்பவே குசாலாயிடுது. ஏன்னா அந்த பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகிக்கிட்டேயோ இல்லை கார்த்திக் பக்கத்துலேயோ இருந்தால் அதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து மாற்ற முடியாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் அதாவது சாமி ரூமில் தானே இருக்குது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி இப்போது மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு இந்த பத்திரத்தை வச்ச உடனே இந்த அஞ்சலியோட முகத்தில் ஒரு பிரகாசமான ஒரு ஒளி தெரியுது பார்த்தீங்களா? அந்த ஒளி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி மாட்டிக்க போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கா. டேய் கார்த்திக், நீ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் அதாவது ஏற்கனவே கௌதம் கிட்டே போயிட்டு நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கிட்டு வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உன்கிட்ட சைன் வாங்கிட்டு அதாவது அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கே வந்து அந்த பத்திரத்தை காட்டுவான், அப்போ நீ அதை படித்து பார்க்கும்போது உனக்கு எல்லாமே புரிய வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி ரொம்பவே சந்தோஷத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரத்தை மாற்றிட்டு நம்ம கார்த்திக் ரெடி பண்ண பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வர ஆரம்பிச்சுறாங்க. அதை கொண்டு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஜானகி வந்துட்டு அப்போ தான் வெளியே வரும்போது இங்கே இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பத்திரத்தோடு வந்து நிற்கிறத பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி, இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அஞ்சலியோட கையில் இருக்கிற பத்திரத்தை பார்த்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுது மட்டும் இல்லாமல் கார்த்திக் சீக்கிரமாக இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கையும் பைரவியும் வந்து பார்த்தீங்கன்னா வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த அஞ்சலியோட கையில் என்ன பத்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த சாமி ரூமில் இருந்த பத்திரத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. ரெண்டுத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த அஞ்சலி எவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கா அப்படின்ற உண்மை தெரிய வந்து அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடி அடி நடித்து வெளுத்து கட்டிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அஞ்சலி வசமாக சிக்கிக்குவாளா என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.